இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. மிகவுமே சோதனையான ஒரு காலமாக இப்ப இருந்து கொண்டிருக்குது. நம்ம நேற்று இரவே வந்து செய்திகளை பெற்றுக்கொண்டோம். அஜர்பைஜான் சேர்ந்த ஈரானுடைய அதிபரான இப்ராஹிம் ரைசி அவர்களும் அவங்க கூட வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அப்துல்லாவும் வந்து அஜர்பைஜான்ல இருந்து திரும்பி வரும்போது என்ன இருக்குன்னா, திடீர்னு சொல்லி அவங்களுடைய ஹெலிகாப்டர் மாயமா இருக்கு. அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அஜர்பைஜான்ல இருக்கக்கூடிய தேடுதல் குழுவும் ஈரான்ல இருக்கக்கூடிய தேடுதல் குழுவும் கிட்டத்தட்ட 47 குழுக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அங்க ரொம்பவே வந்து அடர்ந்த பனியாக இருக்கு. அது வந்து மலை பிரதேசமாக இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமா இருக்க விஷயம். மலை பிரதேசமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்கு, அடர்ந்த பனியாகவும் இருக்கு. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களால சமாளிக்க முடியாம எங்கேயோ தரையிறக்கி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை அவங்க கொடுத்திருந்தாங்க. முதல் கட்டமா அவங்க சொல்லியிருந்திருக்காங்க அந்த பைலட்டு, இல்ல இங்க ரொம்பவே வந்து பனியாக இருக்கு, இதுக்கு மேல வந்து ஓட்ட முடியாது, அதனால நாங்க என்ன பண்றோம், இந்த ஹெலிகாப்டர் நாங்க தரையிறக்க போறோம்னு சொல்லிட்டு ஈரானுக்கு தகவலை கொடுத்துட்டு தான் அந்த ஹெலிகாப்டர் வந்து அவங்க தரையிறக்கிறதுக்காக வந்து முற்பட்டிருக்காங்க. அதனாலதான் முதல் கட்டமாக ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து எங்கேயோ சேஃபா வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்க, எங்கனால அவங்க கூட கம்யூனிகேட் பண்ண முடியல, அதனால வந்து நாங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு சொல்றோம், நீங்க வதந்திகளை எல்லாம் வந்து பரப்ப வேண்டாம், எல்லாரும் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, அவங்க நல்லபடியாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க ஈரானு. இப்ப அதனுடைய அப்டேட் என்ன வந்திருக்குன்னு பார்த்தா, அவங்களுடைய அந்த ஹெலிகாப்டர் வந்து இனம் கண்டிருக்காங்க, அது எங்க இருக்குது அப்படிங்கிறதை வந்து ஈரானுடைய அதிபர் உட்பட 9 பேரும் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. இன்னாலில்லாஹி வைன்னா இலைஹி ராஜியூன். வார்த்தையால் இதை விவரிக்கவே முடியாது. இந்த கட்டத்துல இப்படி ஒரு செய்தி அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்றது, இதை வந்து ஈடுபடுத்தவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நேற்று இரவுலேருந்து தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே நடந்துட்டு இருந்துச்சு. கடந்த ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வரையும் கூட இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை சொல்லலை. நாங்கள் விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், நாங்கள் இன்னும் அவங்க பக்கத்தால் போக முடியல, நாங்கள் பக்கத்தால் போயிட்டோம்னா அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து நாங்கள் சொல்லிடுவோம். அப்படி அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து அடிபட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆம்புலன்ஸ்லாம் தயாராக இருக்குது, எங்கனால இப்போதைக்கு வந்து விமானம் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பக்கத்தால் போயிருக்காங்க. பக்கத்தால் போய் பார்த்தா அங்கே இருந்த 9 பேருமே மரணம் அடைந்திருக்காங்க. இது இப்போது வந்து அரபு நாடுகளையும் முஸ்லீம் நாடுகளையும் இன்னும் வந்து காசா போராளிகளையும் காசா மக்களையும் வந்து பெரும் துன்பத்துக்கு ஆளாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்பவே மனவேதனையில் இருக்காங்க. காசா போரை கவனித்து வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் காசாவில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சிட்டு இருக்க நமக்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு பார்த்தா அங்கே 50 நாளைக்கு வந்து ஆட்சி செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தற்காலிகமாக ஒருத்தவங்க போஸ்ட்ல இருக்காங்க. இருந்தாலும் அது இல்லாமல் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. மறுபடியும் 50 நாளுக்குள்ள வந்து தேர்தல் கொண்டு வரப்படும். தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து யார் ஜனாதிபதினு சொல்லுவாங்க. இதுல ஜனாதிபதி மட்டும் கிடையாது, இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார் பாருங்க, காசாவுடைய போரில் அவருடைய தொண்டுங்கிறது ஈடு இணை இல்லாததாக போய்கொண்டிருக்கு. என்னதான் ரைசி அவர்கள் சொன்னாலும் அவர் ஒரு 50% எடுத்துட்டா மிச்சம் 50% நம்ம யாரை சொல்லலாம்னா வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அப்துல்லா அவர்களை தான் சொல்லலாம். போர் தொடங்கிய முதல் நாள்ல அத்தனை அழுத்தத்தையும் கொடுத்தது, அத்தனை பேர்த்தையும் ஒரே கோட்டில் கொண்டு வந்ததுன்னா இவர்கள் தான். அதுவும் வந்து கத்தார் இந்த தடவை வந்து மத்தியஸ்தனம் பண்றாங்கன்னா கத்தாருக்கு பின்னாடி இருந்ததே ஈரான் தான். அப்படின்னா இவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு இந்த காசாவுடைய விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் தொடர்ந்து வந்து ஈரான் வந்து காசாவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. எப்படி இருந்தாலும் ஆதரவு கொடுக்கறது ஒரு பக்கம், ஆனா என்னதான் இருந்தாலும் இவர்களை மாதிரி ஒரு திறமையான தலைமை அப்படிங்கிறது அனுபவம் வாய்ந்தவர்கள் இதுவரையும் வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது புதுசா ஒருத்தவங்க வந்து அதை எந்த இடத்துல இருந்து எப்படியெல்லாம் செஞ்சு கொண்டு போகாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒவ்வொரு ஹெலிகாப்டர்லையும் பார்த்தா பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டி வந்து என்ன விபத்தானாலும் சரி அந்த பெட்டிக்கு ஒன்றும் ஆகாது, அப்படிதான் வந்து அதை தயாரிச்சிருப்பாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பிளாக் பாக்ஸ் என்ன விஷயம்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க லேண்ட் பண்ணியிருக்காங்க. லேண்ட் பண்ணும் போது நடந்த விஷயம் எல்லாமே அந்த பிளாக் பாக்ஸ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஆனா இன்னுமே அந்த பிளாக் பாக்ஸுமே வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொன்னோம். எல்லாத்துக்குமே காரணம் அங்க இருக்கக்கூடிய கிளைமேட்டும் அங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுமா தான் இருந்துட்டு இருக்குது. அதுல மொத்தமா வந்து பயணிச்சவங்கன்னு பார்த்தா 9 பேர் இருக்காங்க. 8 பேர் வந்து இவங்களா இருந்தா ஒருத்தவங்க வந்து பைலட்டா இருக்காங்க. மொத்தமா 9 பேர். அதுல ஈரானுடைய அதிபரும் இருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரும் இருக்காங்க. இந்த 2 பேர்த்தை பத்தி நம்ம முக்கியமா சொல்லணும்னா இவங்க 2 பேர்த்துடைய பங்கு அப்படிங்கிறது காசா விஷயத்துல அளப்பரியதாக இருந்துட்டு இருக்கு. அதுலயும் வந்து ரைசி அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, முழுக்க முழுக்க காசா போற வந்து வழி நடத்தி சென்று கொண்டிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது காசா விஷயத்துல இருந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஐநாவையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு வழிக்கு கொண்டு வரதும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அரபு நாடுகளை பகைத்து கொள்ளாம, முஸ்லிம் நாடுகளை பகைத்து கொள்ளாம இஸ்ரேலை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை வந்து அது எல்லாத்துக்குமே காரணம் இப்ராஹிம் ரைசி அவர்களும் அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் தான். அவர்கள் இருவருடைய பங்குமே பெரிதாக இருக்குது. எல்லாருமே பாராட்டக்கூடிய விதத்துலதான் அப்துல்லா அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. இந்த மஹமூத் அப்பாஸ் மாதிரியும் இல்ல அப்துல் ஃபத்தா சிசி மாதிரியான ஆள்கள் கிடையாது இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே வந்து காசா விஷயத்துல திரும்பி பார்த்த முக்கியமான ஆட்களா இருக்காங்க. அவங்க இந்த நேரத்துல இப்படி ஆகிறது, இல்லாமல் போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இழப்பு தான். ரொம்பவே வந்து மனசுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய விஷயம். ரஷ்யாவும் வந்து அவங்களுடைய மீட்பு படையும் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. சவுதியும் வந்து அவங்களுடைய மீட்பு படையும் அனுப்பி வச்சிருக்காங்க. எல்லாருமே இப்ப வந்து அவங்களுடைய மீட்பு படையை அனுப்பி ஈரானுக்கு வந்து உதவி கொண்டிருக்காங்க. அந்த இடத்தை வந்து லொக்கேட் பண்றதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே வந்து இதுவரையும் வேற யாரையும் பிளேம் பண்ணல. எல்லாருமே கிளைமேட்டை தான் சொல்றாங்க. முக்கியமா ஈரானே வந்து கிளைமேட் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இதுல மொசாட் இருப்பாங்களா இல்ல அமெரிக்கா இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருப்பாங்க. அடுத்த கட்டமா தான் வந்து விசாரிப்பாங்க. முதல் கட்டமாக யாரையுமே யாருமே வந்து குறை சொல்லலைன்னு தான் சொல்லணும். இதை வந்து இழப்பாக ஆக்காம இறைவன் இருந்தா ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்தான்.
இப்ப உலகமே வந்து இப்ப அவர்களுக்காக வந்து இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே துவா செய்து கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக சவுதி ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், காசாவாகட்டும் ரொம்பவே துவா செய்து கொண்டிருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில காசாவுடைய போர் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒண்ணு நடந்திருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்குது. இறைவனே போதுமானவன், அவனே சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளன். அவன் என்ன கணக்கு நாடி இருக்கான்னு நமக்கு தெரியாது. நல்லா துவா செய்யுங்க, அல்லாஹ் போதுமானவன். மிகவுமே மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமாகவும் அதிர்ச்சியாகவும் தான் இருந்து கொண்டிருக்குது.